assalamualaikum. ஒரு பூனை உங்கள் வீட்டு வாசலுக்கு அருகில் அடிக்கடி வந்து உட்காரும்போது அல்லது உங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது ஏதாவது ஒரு சிறப்பு நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பூனைகள் அமைதி மற்றும் அன்பின் மனம் கொண்ட வீடுகளுக்கு மட்டுமே வருகின்றன. அதாவது பூனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் அது உங்கள் வீட்டில் கருணையின் அடையாளமாக இருக்கலாம். இஸ்லாத்தில் பூனைகள் புனிதமான விலங்குகளாக மட்டுமல்லாமல் கருணை மற்றும் பரக்கத்தின் அடையாளமாகவும் கருதப்படுகின்றன. பூனைகள் ஆன்மீக உயிரினங்களை காண முடியும். ஒரு பூனையின் கண்கள் மனிதர்களால் பார்க்க முடியாத ஒரு நிறமாலையை பார்க்க முடியும். பல இஸ்லாமிய மரபுகள் பூனைகள் ஜின்களை பார்க்க முடியும் என்று குறிப்பிடுகின்றன. எனவே ஒரு பூனை மீண்டும் மீண்டும் ஒரு வீட்டின் வாசலுக்கு வரும்போது அந்த வீட்டைச் சுற்றியுள்ள எதிர்மறை சக்தியை விரட்ட வருகிறது. பூனைகள் உணவு பரக்கத்தின் அடையாளம் என்றும் நம்பப்படுகிறது. அதனால்தான் பெரியவர்கள் ஒரு பூனை தானாகவே வரும் வீட்டிற்கு தானாகவே உணவு கிடைக்கும் என்று கூறினர். அறிவியல் பூர்வமாக பார்த்தால் பூனைகள் பெரும்பாலும் அன்பு, பாசம் அல்லது உணவை பெறும் வீடுகளுக்கு வருகின்றன. இதன் பொருள் பூனை வாசலில் வருவது எப்போதும் நேர்மறையான அதிர்வுகளுடன் தொடர்புடையது.